GOAT படத்தில் விஜயோட கேரக்டர் இதுதானா? மறுபடியும் சிம்புவோட தக் லைஃப் ஆரம்பமாயிடுச்சா? தனுஷ்க்கு இந்த வயசுல இதெல்லாம் தேவையா? கோடை வெயில்ல ஏதாச்சும் குளிர்ச்சியாக கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கீங்களா? இதோ சில்லுன்னு சில சினிமா தகவல்கள். முதல்ல சிம்புவோட தக் லைஃப். கமல்ஹாசன் மணிரத்னம் கூட்டணியில் உருவாகிட்டு இருக்க தக் லைஃப் படத்தோட ஷூட்டிங் இப்போ செர்பியாவில் நடந்துட்டு இருக்குங்க. இந்த படத்தில் கமல்ஹாசனோட த்ரிஷா, துல்கர் சல்மான், ஜெயம் ரவி, ஜோஜு ஜார்ஜ், கௌதம் கார்த்திக், ஐஸ்வர்யா லக்ஷ்மின்னு நிறைய பேர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. Kollywood ல அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க படங்கள்ல தக் லைஃபும் ஒண்ணுங்க. நாயகனுக்கு அப்புறம் கமல் மணிரத்னம் கூட்டணி திரும்ப இணைஞ்சிருக்க இந்த தக் லைஃப்க்கு AR Rahman தான் இசையமைச்சிட்டு வராரு. இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னையில் தொடங்கி இப்போ செர்பியாவில் நடந்துட்டு இருக்குங்க. இதுக்கு நடுவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தக் லைஃப் படத்துலேருந்து துல்கர் சல்மானும் ஜெயம் ரவியும் விலகிட்டதா சில தகவல்கள் வெளியாச்சு. கால் ஷீட் பிரச்சனை காரணமாக துல்கர் சல்மான் விலகிட்டதா சொல்லப்பட்டாலும் அவர் விலகின கொஞ்ச நாள்லயே ஜெயம் ரவியும் விலகிட்டாருங்க. துல்கர் சல்மானுக்கு பதிலாக சிம்புவை நடிக்க வைக்கலான்னு க்ரூ எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இப்போ ஜெயம் ரவியும் விலகினப்புறம் யாரை களமிறக்கலான்னு ஒரு குழப்பத்திலேயே இருந்தாங்க. கடைசியாக நமக்கு கிடைச்ச தகவல் படி ஜெயம் ரவியும் துல்கர் சல்மானும் மறுபடியும் கமிட் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். Ilayaraja வோட biopic. ஆமாம் மக்களே, ஃபைனலி it is happening. தமிழர்களோட பொக்கிஷமான இந்திய சினிமாவின் பிரபல இசையமைப்பாளரான இசைஞானி Ilayaraja. இவர் பல மொழிகளில் 1000க்கும் அதிகமான படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இது தவிர சிம்போனி, கீர்த்தனைகள் என பன்முக கலைஞராகவும் இருக்காரு. 1000க்கும் மேற்பட்ட படங்கள்ல பல ஆயிரம் பாடல்களுக்கு இசையமைச்சு சாதனை படைச்ச இந்த Ilayaraja வோட வாழ்க்கை தான் படமா உருவாயிட்டு இருக்கு. இந்த படத்தை மும்பையை சேர்ந்த பிரபல நிறுவனம் தயாரிச்சிட்டு இருக்கு. Ilayaraja வாக தனுஷ் நடிக்க, Ilayaraja வே இசையமைக்க அருண் மாதேஸ்வரன் இந்த படத்தை இயக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல இந்த படத்தோட தொடக்க விழா சென்னையில நடந்துச்சுங்க. அப்போ ரஜினி, கமல்ஹாசன்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியாகி ரொம்ப பெரிய ட்ரெண்ட் ஆச்சுங்க. இந்த நிலையில இந்த படத்துக்கு நடிகர் கமல்ஹாசன் திரைக்கதை எழுதுறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. Ilayaraja பயோபிக்ல நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் திரைக்கதை எழுதுறதுனால எதிர்பார்ப்பு இன்னும் கூட்டியிருக்காங்க. இந்த பயோபிக்ல AR Rahman மற்றும் வைரமுத்தோட கதாபாத்திரங்கள் இடம்பெறுமான ரசிகர்கள் மத்தியில கேள்வி இருக்குங்க. ஃபைனலி நம்ம தளபதியோட GOAT படத்தோட லேட்டஸ்ட் அப்டேட் தான். நியூ இயர் ஸ்பெஷலாக GOAT படத்துல இருந்து விஜயோட 2 போஸ்டர் வெளியாச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் ஸ்பெஷலாக GOAT படத்தோட 3வது போஸ்டர் வெளியாச்சு. அதில் Vijay, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க 4 பேரும் மெஷின் கன்னோட செம்ம மாசா கெத்து காட்டியிருப்பாங்க. இந்த போஸ்டர்லேருந்து பார்க்கும்போது Vijay, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க 4 பேரும் ஒரே கேங்குன்னு மட்டும் நமக்கு உறுதியாக தெரியுதுங்க. அதே போல் இவங்க 4 பேரும் மங்காத்தா அஜித்தோட கேங் போல் ஆன்டி ஹீரோஸ் கெட்டப்பில் சம்பவம் செய்வாங்கன்னு ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நமக்கு கிடைச்சிருக்க தகவல்கள் படி Vijay யோட துப்பாக்கி படத்தோட இன்னொரு வேர்ஷனாக தான் கோட் இருக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் Vijay, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க 4 பேரும் சிபிஐ ஆஃபீஸர்ஸ் கேரக்டரில் நடிச்சிருக்கிறதா தெரியுதுங்க. இதை உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லலாம். சிம்பு வெங்கட் பிரபு கூட்டணியில் வெளியான மாநாடு படத்தில் முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்தாரு ஒய்ஜி மகேந்திரன். அதை தொடர்ந்து Vijay யோட கோட் படத்துலையும் கேமியோ ரோலில் நடிச்சிருக்காரு. அவரது காட்சிகள் எல்லாமே Vijay யோட தான் இருக்குன்னு சொன்ன அவரு 4-5 இளம் சிபிஐ ஆஃபீஸர்கள் கேரக்டரில் எனக்கும் ஒரு சின்ன ரோல் இருக்குன்னு தன்னோட ரீசன்ட் இன்டர்வியூவில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. முன்னதாக கோட் படத்தில் கேப்டன் விஜயகாந்தை ஏஐ டெக்னாலஜி மூலமாக நடிக்க வைக்க வெங்கட் பிரபு முடிவு செஞ்சிருந்தாரு. நம்ம கேப்டன் விஜயகாந்த் வரும் காட்சிகளும் Vijay யோட தான் இருக்கும்னு சொல்லப்படுற நிலையில இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது Vijay சிபிஐ ஆஃபீஸராக நடிச்சிருக்கலான்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இதோட நான் டாடா பை பை சொல்கிற நேரம் வந்துருச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.